ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இந்த பிஆருங்க தொல்லை பெருந்தொல்லையாக இருக்குடா. என்னமோ சரித்திர சாதனை பண்ண மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாமா வேலை பார்த்துட்டு ரெண்டு லட்சம் வியூ ஹாட்ஸ்டாரில் வாங்கிட்டாங்க, அதனால அவங்களுக்கு தான் டைட்டில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குடும்பம் நடந்திருக்கு. அப்புறம் பிக் பாஸ் வீட்டில் ஒரு அதிர்ச்சி சம்பவம், அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சௌந்தர்யா நஞ்சுண்டன் பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சுண்டன் அப்படிங்கிறது இருக்குது, நஞ்சுனா விஷம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ளே வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெளியே இருக்கிறப்ப விஷ்ணு அவங்களுக்கு ரொம்ப நாளாக தெரியும், கண்டென்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக இந்த ப்ரொப்போசல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இதில் வந்து எவனும் வந்து சீட் பண்ண முடியாது. இது நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் அவங்ககிட்ட கேட்டாலுமே தெரியும். அதுக்காக தான் விஷ்ணு வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த மாமா டிவியும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஒரு அப்படியே ஒரு க்ளோ கொடுத்து, பாருப்பா எங்களுக்கு எவ்வளோ வருது பாரு, சூப்பராக இருக்கு பாரு, மாமா வேலை பார்த்துருக்கோம் எவ்வளோ வியூ வருது அப்படின்ற மாதிரி ஒரு க்ளோரிஃபை பண்ணுறதுக்காக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கிறது ரொம்ப க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. சரியா, வெளியே பார்க்குற பிஆர் வேலையை நம்ம பார்ப்போம். சௌந்தர்யா நஞ்சுண்டன் அவங்க தான் ஒரு பியூர் இதயம் அப்படின்னு போட்டு கீழே யாரோ ஃபோட்டோ போட்டு வச்சிருக்காங்க, லைக் ஃபார் சௌந்தர்யா நஞ்சுண்டன் அப்படின்னு. இப்பா அது சௌந்தர்யா நஞ்சுண்டன் இல்லைப்பா, அது பௌந்தர்யா பம்புண்டன். ஏன்டா இப்படி போட்டு பிஆர் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ரிவ்யூவர்ஸ் அவன் உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா இருக்காங்க, டேய் யாரா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என் ட்விட்டரில் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின காசுக்கு பயங்கரமாக கூவிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னதான் நீங்கள் வந்து தலையில் நின்று தண்ணி குடித்தாலும் சௌந்தர்யா டைட்டில் பக்கத்துலாம் வந்து போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க ஏதாவது பண்ணியிருக்கணும் இந்த கேமுக்காக, ஒரு வெங்காயம் பண்ணல. அதுலேயே உள்ள ஒருத்தர் வந்தார் பாருங்க, தொடர்நடிங்கி விஷ்ணு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நானா பெரிய பிளேயர், என்னோட பெரிய பிளேயர் நான் பார்த்துக்கோ அப்படின்றாரு. நீயே ஒரு தொடர்நடிங்கி பையன், ஒன்றுமே நீ பண்ண மாட்டே, கேம்னு ஆட சொன்னால் ஒன்றும் ஆட மாட்டேன். அப்புறம் நீயே வந்து பார்த்தீங்கன்னா மொக்க பிளேயரு உள்ளே வந்துக்கிட்டு ஏடா டே அப்படின்ட்டு வந்து பேசிக்கிட்டு, ஏதாவது வந்து ஒரு வீக்கெண்டில் பூர்ணிமா கிட்ட ஒரு ஃபேக் லவ் ட்ராக் கிரியேட் பண்ணிட்டு உட்காந்து பேசிட்டு ஒரு தைரியமாக விஷாலையும் முத்துவையும் அப்புறம் ஜெஃப்ரியும் கூப்பிட்டு கொஸ்டின் பண்ண வக்கில்லாத ஒரு தொடர்நடுங்கி பாய்ஸ் எல்லாம் குழப்பி விட்டு பிக் பாஸ் வீட்டில் ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை பண்ணி விட்டு போயிடுச்சு. இப்போ உள்ள இருக்க குழம்பு போயிருக்கான் விஷால் வந்து என்ன என்னன்னே தெரில, ஒரு வேளை நான் காரணமா இல்லை ஜெஃப்ரி காரணமா இல்லை என்ன காரணமே புரியாமல் போயிடுச்சு. என்ன அப்படின்னா பாய்ஸ் மட்டுமே உட்கார வச்சுட்டு விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரி நீங்கள் மார்க் பண்ணாதீங்கன்றீங்க, அப்போ சௌந்தர்யா நஞ்சுண்டன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேரை மார்க் பண்ணியிருக்காங்க. அப்போ கூட அவங்க கோவத்தில் இருக்கும்போது வாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அவங்களே மார்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஒரு நாய் மாதிரி தான் இருக்கும், வெறி பிடிச்ச நாய் மாதிரி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது என்னது அந்த மார்க்கிங் நீங்கள் சொல்ல? ஆ அப்புறம் தீபக் கிட்ட போய் எதுக்குடா சம்மந்தமெல்லாம் பேசிகிட்டு இருக்க, தீபக் அங்கே இல்லவே இல்லைடா, என்னன்னே தெரியாது இஷ்யூ. நீ தைரியமான ஆண் பிள்ளையாக இருந்தால் முத்துக்குமரன்ட்ட போய் ஸ்ட்ரைட்டாக போய் கேட்டிருக்கணும், இல்லையா பக்கத்தில் இருக்கிற விஷால் கிட்ட கேட்டிருக்கணும், இல்லையா பக்கத்தில் இருக்கிற ஜெஃப்ரிட்ட கேட்டிருக்கணும். நீ எதுவுமே பண்ண மாட்ட. மார்க் பண்ண இஷ்யூங்க ஒன்று பேசுனது. அப்புறம் சௌந்தர்யா சத்யா இஷ்யூவில் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஒரு விஷயம் பேசியிருக்கான், சரியா, அது தவறாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து முத்து அண்ட் விஷால் இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண விஷயம், அதாவது அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து அந்த பீன் பேக்கில் வந்து பண்ணான்னு சொல்லி சொன்னான்ல, அது முத்துக்கும் தெரியும். வீக்கெண்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி முத்துவே பேசியிருக்கு, அந்த ஆதாரமும் இருக்குது. சரியா? பிளாக் ட்ரெஸ் போட்டிருப்பான், அவனும் பிளாக் ட்ரெஸ் போட்டிருப்பான், ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க. நாங்கள் கண்ணியத்தோடு இருந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம கண்ணியன் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஆளை நீ வந்து கொஸ்டின் பண்ணணும். ஏன் நீ அப்படி பேசின, அப்படி என்ன இவ தப்பாக பண்ணிட்டா, அப்படி என்ன உன்கிட்ட காட்டினா அப்படின்றத தெளிவாக கேளுறா. அந்த தைரியம் உனக்கு இல்லை, அப்புறம் எதுக்கு நீ கேட்குற, எனக்கு புரியல. சரியா? முத்து அதை கிளாரிட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு அது என்ன விஷயம்னே புரியல. ஆக்சுவலாக முத்து பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா சத்யா இஷ்யூ, அங்கே வந்து கருத்து தெரிவிக்க முடியாது. அதே மாதிரி நீ சௌந்தர்யாட்ட பேசிட்டலடா, முடிஞ்சிச்சுலடா, இதை விட்டு தொலைடா, இதை ஏன்னா திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்கேன்னு சொல்லி விஷாலுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இந்த விஷாலுக்கு வேற வேலையே இல்லை போல, எல்லாருக்கிட்டையும் போய் இது இப்படி நினச்சிருப்பாங்களாடா, இது இப்படி வேலை மாதிரி போயிருக்குமாடா, இது எப்படா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயந்து நடுங்கிட்டு இருக்கான். இவனுக்கும் தொடர் நடுங்கி தான் பேர் வைக்கணும் போல தெரியுது. ஆ அதாவது தொடர் நடுங்கி தொடர் நடுங்கிட்டே பேச முடியலன்னா பார்த்துக்கோங்களேன், விஷால்கிட்ட போய் மூஞ்சி நேரம் பேச முடியல, ஏன்டா நீ தப்பாக பேசுன அப்படின்ற மாதிரி. அதை விட்டுட்டு எல்லாருமே வந்து குறை சொல்லிட்டு ஆ நம்ம ஊர் கிளவி விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுச்சு. சரியா? அது ஒரு பக்கம் போயிடுச்சு. இப்போ பிக் பாஸ் வீட்டில் வந்து சம்பவம் நடந்துருச்சு. ஐயோ பார்த்தீங்களா எவ்வளோ வியூஸ்னு, ரெண்டு லட்சம் வியூ பார்த்துருக்கீங்களா? விஜய் சேதுபதி எபிசோடு தான் வரும். அதுக்கடுத்து இப்போ சௌந்தர்யா நஞ்சுண்டன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு, அவங்க ரெண்டு பேருடைய ப்ரப்போசலுக்கு தான் வந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்களா எப்படி கெத்து அப்படின்றாங்க. டேய், வெளியே பிஆர் வேலையை பார்க்குறதுக்கு அங்கங்கே சொம்படிச்சிட்டு இருக்க நிறைய தற்கூரிங்கள்கிட்ட போய் பேசுங்கடா முத. ஆ ஏன்டா இப்படி அபட்டமாக சொம்பு தூக்குறீங்க? மொதல் சௌந்தர்யாவுடைய பிக்கு இருந்தால் ரெண்டு மூணு அனுப்புங்கடா. பிக்கே தப்பாக போடுறானுங்க மொத, அவனுங்க மொதல் சொல்லுங்கடா, மொத திருத்துங்கடா. சரியா? அதுவும் இல்லாமல் நீங்கள் எதுக்கு சௌந்தர்யா ஜெயிக்கணும்னு கேட்குறீங்கல்ல, என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்குறீங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, அதுதான்டா சொல்கிறா சொல்கிறா, அதுதான் ஆடியன்ஸ் கனெக்ட் ஆயிடுச்சு. என்னடா பண்ணா, அதுதான் என்ன பண்ணாங்க தெரியுமா, என்ன பண்ணா, ஆடியன்ஸ் கனெக்ட் ஆயிடுச்சு. அதான்டா என்னடா பண்ணா, என்ன பண்ணாங்க தெரியுமா, என்னடா பண்ணா, ஆடியன்ஸ் கனெக்ட் ஆயிடுச்சு. ஆட மூதேவி, அந்த ஆடியன்ஸே நீங்கள் உருவாக்குன அந்த விஷ ஜந்துகள் தான். நேற்று முத்துக்குமரன் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். ஆ உனக்கு வந்து பார்த்தேன்னா உன் விஷம் தாக்கி நிறைய பேர் உன்ன மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க, இப்படி முடிய திருப்பிட்டு அந்த மாதிரி குரூப்பு தான். பிஆரால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தவிக்கிறாங்க. ஸோ சீக்கிரமாக நீங்கள் சவுண்டு ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு உள்ள விஷ செலுத்தப்பட்ட விஷ ஊசி அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். சீக்கிரம் அதிலிருந்து வெளியே வாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.